9 நவமி மகாலட்சுமி. மகாலட்சுமி. ஓம் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. மகாலட்சுமியே நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக. நீங்க இதை எழுதி கூட வச்சுக்கலாம், சரிங்களா? முதலே கூட நீங்க அந்த போர்டில் இருக்கிறத நீங்க எழுதிக்கலாம். சரி, நம்ம அடுத்த திதிக்கு வந்துட்டோம், நவமி. இந்த நவமி அப்படிங்கிறது நம்மளுக்கு 9ஆம் இடத்து திதி. இப்போ வந்து அஷ்டமி வந்து நம்மளுக்கு 7ல வருது அப்படின்னா 8 வந்து 8ங்கிறது அஷ்டமி வந்துச்சுன்னா 9 நவமி திதி தான். இப்படி வந்து அந்த 8வது திதி என்ன, 10வது திதி என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து கால்குலேஷன் படி பார்த்துக்கலாம். அப்ப இது அஷ்டமிக்கு அப்புறம் நவமி தான், நவமிக்கு அப்புறம் தசமி தான். இப்படி வந்து கரெக்டா இருக்கு. அப்ப அஷ்டமி நவமியில ஒரு விஷயம் செய்யாம தடங்கள் ஆயிடுச்சுன்னா தசமியில செய்யலாம். இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அப்ப நவமி திதியில பிறந்திருந்தீங்க அப்படின்னா அது வந்து 9 பாக்கியம். அப்போ சில பாக்கியங்கள் கிடைக்கும், சில பாக்கியங்கள் கிடைக்காது. ஏன்னா ராம நவமினா ராமர் பிறந்தது அப்படின்னு சொல்றாங்க, ராம நவமி. அப்போ அவருக்கு வந்து எல்லாம் இருக்கு, ஆனா இல்ல சொத்து சுகம் வீடு வாசல் மனைவி ராஜ்யம் எல்லாமே இருந்து அனுபவிக்க முடிஞ்சுதா? தன்னுடைய குழந்தைகளை கூட அனுபவிக்க முடியல. அப்ப எல்லாம் இருந்தும் ஏதாவது ஒரு சிக்கலை சிக்கிக்கிட்டே இருக்கக்கூடியது இந்த நவமி. அப்ப இந்த நவமி திதியில பிறக்கிறவங்க பாக்கியம் உண்டு, ஆனா அந்த பாக்கியத்திலிருந்து சூனியமா ஏதாவது ஒரு விஷயங்கள் அவங்களுக்கு கிடைச்சிரும். அப்ப இந்த சூனியம் அவங்களே கஷ்டப்படுத்தி விடும். அந்த சூனியத்திலிருந்து விடுபடணும் அப்படிங்கறதுக்காக தான் இந்த திதியில நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப இந்த திதியில பிறந்தவங்களுக்கு மகாலட்சுமியோட அருள் கிடைக்கும், மகாலட்சுமியோட அருள் கிடைக்கும். இந்த மகாலட்சுமியின் அருளால நீங்க சில விஷயங்கள்ல இருந்து தப்பிச்சு வருவீங்க. அப்ப இந்த மகாலட்சுமியோட அருள் அப்படிங்கும் போது ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் என்னன்னா நம்மளுடைய ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுடைய விசேஷம் என்னன்னு தெரியுமா? அவருடைய கோபுரம், அந்த அம்மாளுடைய கோபுரம் நம்மளுடைய தமிழ் பாடக புத்தகத்துல நீங்க பார்த்திருப்பீங்க. நம்ம ஃபர்ஸ்ட்ல நம்ம படிச்சப்போ தமிழ் பாட புத்தகத்துல அந்த கோபுரம் தான் இருக்கும் முன்னாடி. அந்த அட்டவணையே வந்து அந்த அட்டையிலேயே அந்த கோபுரம் தான். அந்த கோபுரத்தை வந்து அப்படியே ஸ்டாண்டர்டா வச்சாங்க. எப்படி நம்ம காந்தி தாத்தாவை வந்து நம்ம ரூபாய் நோட்டுக்கு வைக்கிறோமோ அதே மாதிரி. அப்போ அவங்க வந்து அந்த ஸ்ரீவில்லி ஆண்டாள் தாயார் அவ்வளோ ஒரு பவர். அவங்க வந்து அந்த மதுரை அங்க சுற்றி உள்ள இடத்துக்கு அவ்வளோ அவங்க பவரானவங்க. அங்க ஒரு தடவை ஆண்டாளை பார்த்துட்டு வந்துட்டாலே என்னங்க, கல்யாண யோகம் உங்களுக்கு வந்துடும். ஒரு முறை திருமணத்திற்காக வேண்டுவோர் ஸ்ரீவல்லி ஆண்டாள் அவங்கள போய் நீங்க பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா போதும், அங்க கல்யாண யோகம் உங்களுக்கு வந்துடும். அப்ப இந்த கல்யாண யோகம், அதனாலதான் மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகம். அங்க மகாலட்சுமி அவ்வளோ அம்சமா இருப்பாங்க. அப்ப அந்த அமைப்பு இந்த நவமி திதியில ஒரு நல்ல கணவர், உத்தமமான ஒரு கணவர், உத்தமையான ஒரு மனைவி கிடைப்பாள் 100%. இதை வந்து இந்த நவமி திதியில பிறந்தவங்க ஒரு திருமணத்துக்காகவோ எதுக்காக நீங்க வேண்டிட்டு இருந்தீங்கன்னா நீங்க அங்க போய் தன்னுடைய திதிக்கும் நட்சத்திரத்துக்கும் பெயருக்கும் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. அப்போ உங்களுடைய கோயில் என்ன அப்படின்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில். அப்ப இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில்ல வந்து பரிபூரண ஒரு அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும், பரிபூர்ணமான ஒரு அமைப்பு கிடைக்கும். நகைகள் சேர்க்கும் வாய்ப்பு கிடைக்கும். நகைகள் அந்த வாய்ப்பு. நகை கடை வச்சிருக்கீங்க இல்லையா, நகை கடை, அடுத்தது வந்து பொன் ஆசாரிகள், நகை ஆசாரிகள், இந்த மாதிரி பொன் பொருள் சேர்க்கை, இந்த பொண்ணா என்னெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்களோ, ஆபரணத்தை செய்யக்கூடியவங்க, ஆபரணத்தை விற்கக்கூடியவங்க, ஆபரணத்துல வந்து வேலை செய்யக்கூடிய அனைத்து நபர்களுக்குமே இந்த திதியில ஏதாவது பிறந்திருந்தீங்க அப்படின்னா நீங்க போயிட்டு வர்றது சிறப்பான ஒரு விஷயம். சரிங்களா? அப்ப இந்த சிறப்புகளை நீங்க மிஸ் பண்ணவே கூடாது. மதுரை ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கக்கூடிய ஆண்டாளை நீங்க வந்து தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக இந்த மந்திரத்தை மட்டும் நீங்க சொல்லிட்டு வாங்க. இந்த மந்திரத்தை சொல்லும் போது என்ன அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆண்டாள் கோயிலுக்கு போயிட்டு வந்த திருப்தியும் கிடைக்கும், அவங்களுடைய அனுகிரகமும் உங்களுக்கு இருக்கும், மகாலட்சுமியோடைய பரிபூர்ண சக்தி உங்களுக்கு கிடைக்கும். மந்திரம் தான் நம்ம வசீகரமான முறையில ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி கொடுது. தந்திரம் என்பது நம்மளுக்கு ஒரு தந்திரமா நீ வேலை செய்யலாம்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த தந்திரமே வந்து இந்த மந்திரம் தான். அப்போ மந்திரத்தை தந்திரமாக வேலை செய்ய வைத்தால் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா, நீங்க சொல்லுங்க, ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே வந்து அது நடக்குமா நடக்காதா? அதே மாதிரி அப்ப தினம்தோறும் ஒரு 48 நாட்களோ இல்ல 90 நாட்களோ சொல்லும் போது உங்களுக்கு அந்த விஷயம் கண்டிப்பாக நடந்துரும். அப்போ நம்மளுக்கு வந்து வற்றாத செல்வம், பண வரவு வற்றாத செல்வம் வேணும் அப்படின்னா என்ன வேணும் நம்மளுக்கு? இந்த மந்திரமும் இந்த கோயிலுடைய விஷயத்த நல்லா கெட்டியா பிடிச்சுக்கோங்க. சரி, நீங்க என்ன மாதிரி ஒரு பரிகாரம், எந்த இதுல நீங்க பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா, நீங்க தினம்தோறும் எப்பவுமே வந்து என்ன பண்ணணும்னா, ஒரு தீபம் ஏற்றும் போது நான் பச்சை கற்பூரத்தை உள்ள போட்டு தான் ஏற்ற சொல்லுவேன். தீபம் ஏற்றும் போது பச்சை கற்பூரம் கண்டிப்பாக வேண்டும் அப்படின்னு சொல்லுவேன். அப்ப நீங்க வீட்டுல உங்க நிலவாசல் படி இருக்கு இல்லையா, அந்த படியில பச்சை கற்பூரம் கொஞ்சம் நிறைய அந்த தீபத்துக்குள்ள போட்டு சிகப்பு திரி மகாலட்சுமிக்கு நீங்க ஒரு, இல்லாட்டி மஞ்சள் திரி, இந்த ரெண்டுல ஏதாவது ஒரு திரி போட்டு இழுப்பெண்ணெய் ஊற்றி நிலவாசல் படியில 2 விளக்கு, உங்க வீட்டுக்குள்ள ஒரு விளக்கு கண்டிப்பா நீங்க வச்சுட்டு வாங்க. உங்களுக்கு நல்ல ஒரு காலங்கள் எதிர்நோக்கி இருக்கும். அந்த பச்சை கற்பூரம் அப்படியே துஷ்டத்தை எல்லாம் விளக்கி நல்லதை வந்து ஈர்த்து கொடுக்கும். பச்சை கற்பூரத்தோட விசேஷம் நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. அப்போ இந்த நவமி திதியில பிறந்தவங்க போராட்ட வாழ்க்கையிலிருந்து விடுபட்டு நல்ல கணவன் நல்ல மனைவி தேடி இருக்கிறவங்க கண்டிப்பா இந்த ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நிலவாசப்படி தான் அடியெடுத்து வைக்கக்கூடியது. என்ன சொல்றாங்க, நிலவாசப்படியில ஒரு புது தம்பதிகளுக்கு அடி வைத்து வைக்கக்கூடியது நிலவாசப்படியில தான். நெல் நல்ல அரிசி போட்டு இல்ல நெல் போட்டு படியில வச்சிருப்பாங்க. அந்த படியை வந்து மிதிச்சு உள்ள வரணும். அப்ப வரப்ப செல்வ வளங்களோட வரணும் அப்படிங்கிறது, ஐஸ்வர்யத்தோட வரணும். புரியுதுங்களா? அப்ப நிலவாசப்படி ரொம்ப நல்லது. அடுத்தது வலது காலை வைத்து வா, மகாலட்சுமி வலது காலை எடுத்து வைக்கிற மாதிரி. இந்த மாதிரி நல்ல காரியங்கள் நம்ம வீட்டுக்குள்ள வரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த திதியில இந்த மந்திரத்தையும் நான் சொல்ற ஆண்டாள் கோயிலுக்கும் போயிட்டு வாங்க. நீங்க செய்ய வேண்டியது இந்த 3 விளக்குகள் கண்டிப்பாக ஏற்ற வேண்டும். நம்ம அடுத்த திதிக்கு போயிடலாமா? அடுத்தது 10 தசமி. தசமி திதி வெற்றி வாய்ப்பு. வெற்றின்னு வச்சுக்கோங்களேன், தசமியில பிறந்தா வெற்றி. துர்காதேவி.